என்ன நயன்தாரா, வீட்டில் சமையலெல்லாம் ஆயிட்டா?
சின்ன பொண்ணு, நீ என்னையா நயன்தாரான்னு சொன்ன?
ஆமாம், நீ தானே என்கிட்ட இருக்க, நீ தானே நயன்தாரா மாதிரி இருக்க, அதான் கேட்டேன்.
சின்ன பொண்ணு, நான் நயன்தாரா மாதிரியே இருக்கேன்?
ஆமாம், கொஞ்சம் ஒரு சைடாக பார்க்க நயன்தாரா மாதிரி தான் இருக்க, ரெண்டு சைடு முடியெல்லாம் போட்டு.
எங்கள் வீட்டுக்காரர் எப்பவும் சொல்லுவா, சின்ன பொண்ணு நீ நல்லா மாடர்னாக ட்ரெஸ் போட்டால் நயன்தாரா மாதிரியே இருப்ப, எதுக்கு எப்போ சாரியே கட்டியிருக்க, சுடிதாரு ஜீன்ஸு பேண்ட்டுன்னு எல்லாம் போடு அப்படின்னு சொல்லி.
வா, இது வேற சொல்லியிருக்காரோ?
ஆமாட்டி சின்ன பொண்ணு, நிஜமா நானும் கண்ணாடியில் பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன், ஒரு சைடாக பார்க்க என்ன பார்க்க நயன்தாரா மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நீயும் சொல்லிட்ட பாரு. இப்போ நான் உண்மையிலே நயன்தாரா மாதிரி இருக்க போய் தானே நீயும் சொல்லியிருக்க?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சின்ன பொண்ணு, அப்போ நான் யார் மாதிரி இருக்கேன்?
நீ சமந்தா உமா, நீ சமந்தா மாதிரியே இருக்க.
ஐ, நிஜமாவா சின்ன பொண்ணு?
ஆமாம் உமா, உண்மையை தான் சொல்லுங்க, நீ சமந்தா மாதிரியே தான் இருக்க.
இவளை எந்த சைடில் பார்க்கறதுக்கு சமந்தா மாதிரி இருக்கு? இவளை பார்க்க ஒன்றும் சமந்தா மாதிரி கிடையாது. நான் தான் கொஞ்சம் நயன்தாரா மாதிரி இருக்கேன், சரி நம்ப மாதிரி இருக்கு. நீ இவ சமந்தா மாதிரி இருக்கான்னு போய் தானே சொன்னேன். நாலு முடிக்கி இருக்கி.
இப்போ இந்த பேட்ச் ரொம்ப முக்கியம்தான். ஆமாம், நீங்களாம் நாளைக்கு வாரீங்களா இல்லையா கோயிலுக்கு? நான் அதை கேட்கலான்னு தான் உங்கள் எல்லாரும் இங்கே கூப்பிட்டேன். வண்டிக்கு சொல்லட்டா எப்படி?
ஆமாம், நான் வாரேன் சின்ன பொண்ணு. நான் எங்கள் வீட்டில் கேட்டுட்டேன், போயிட்டு வர சொன்னாங்க. ஆ, நானும் வாரேன். நானும் என் ரெண்டு பிள்ளைகளும். நானும் என் பொண்ணும்.
சரி, அப்போ லட்சுமி அக்காளும் ராணி அக்காளும் வந்தானா கேட்டுட்டு எத்தனைன்னு பார்த்து ஒரு வண்டியை சொல்லலாம்.
ஏக்கா, நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நீ சின்ன பொண்ணுகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டியாக்கா? ஏன், நான் இன்னும் ஃபோன் போட்டு சொல்லலையே. ஆமாம், நீ வரலையா செல்வி? அக்கா, நான் வீட்டில் இருக்கேக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க. எல்லாரும் சேர்ந்து போனால் எப்படிக்கா? நீயும் வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுல, போய் பொங்கல் போட்டுட்டு வருவோம். ஏக்கா வேண்டாக்கா, கோயிலுக்கு போகிறதுக்கு எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க? நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். நான் சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு சொல்லிக்கேன். அக்கா, வீட்டுக்கு போய் நாலஞ்சு நாளாக்கா, வீடு எப்படி கிடக்கோ என்னமோ தெரியல. அவர் க்ளீன் பண்ணாரா இல்லையா ஒன்றும் தெரியலக்கா. நான் போயிட்டு வரேன். வீட்டுக்கு போயிட்டு நீ வர்றதுக்குள்ளே நான் திருப்பி வந்திருக்கேன். அப்படியா, சரி, அப்போ நீ வீட்டுக்கு போயிட்டு வா. நான் வேணும்னா பிள்ளைகளை கூட்டிகிட்டு போட்டா? ஏக்கா வேண்டாக்கா, பிள்ளைகள் ஒன்றும் வேண்டாம், நீயும் ஒரு ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போயிட்டு வா. ஏக்கா, சோபி டியூஷனுக்கு போய் 2 நாள் ஆகும், இங்கே நின்னதுனால போகல. நாளைக்கு டெஸ்ட் உண்டுமா, நான் இன்னைக்கு போகணும், டியூஷனுக்கு என்னை கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஏக்கா நீ ஒன்று பண்ணு, கோயிலுக்கு போயிட்டு வா. அத்தான் வந்தாச்சுன்னா எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுக்கா. வரலைன்னா நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு நாளைக்கே வாரேன். ஆ சரி செல்வி. சரி அக்கா, நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன், நீ சின்ன பொண்ணு ஃபோனை போட்டு சொல்லு. ஆ ஆ சரி, சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு சொல்லுவோம்.
ராணி அக்கா தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஆ ஹலோ ராணி அக்கா.
ஹலோ சின்ன பொண்ணு. ஆ சின்ன பொண்ணு, கோயிலுக்கு நானும் என் ரெண்டு பிள்ளைகளும் மட்டும்தான் வாரேன், செல்வி வரல.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ உங்கள் தங்கச்சி வரலையோ?
ஆ அவ அவங்க வீட்டுக்கு போய் 2-3 நாள் ஆச்சா, அதனால வீட்டுக்கு போயிட்டு வரேன்க்கா, நீ கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னா. அதனால நானும் சத்யா சோனி நாங்கள் 3 பேர் தான் வாரோம். எங்கள் 3 பேரையும் எழுதிக்கோ.
அப்படியா, சரிக்கா.
யாரெல்லாம் வரா? லட்சுமி ஃபோன் போட்டு சொன்னாளா?
ஆ சரி, லட்சுமி அக்கா வந்து இன்னும் ஒன்றும் சொல்லலை. ஃபோன் போடதா இருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்லேன்.
அப்படியா, சரி. அப்போ எங்கள் 3 பேர் பேரையும் எழுதிக்கோ. சரி, காலையில் எத்தனை மணிக்கு போகணும் சின்ன பொண்ணு?
ஏக்கா யாரெல்லாம் வாரான்னு பார்த்துட்டு தான் நான் வண்டிக்கு சொல்ல முடியும். சரி, நீ உங்கள் வீட்டில் 3 பேர் தானே, நான் வண்டிக்கு சொல்லிவிட்டு எங்கே வரணும் என்ன ஏதுன்னு சொல்லிக்கேங்க்கா.
அப்படியா, சரி. அப்போ நான் பிள்ளைகளெல்லாம் ரெடியாகி நிற்கேன். வண்டி எங்கே வரும்?
சரிக்கா, வண்டி எங்கே வரும் என்னன்னு நான் சொல்லுங்க, ஃபோன் போட்டு சொல்லுங்கக்கா.
ஓ வண்டிக்கு இன்னும் சொல்லலையா? சரி, எங்கே வரும் என்னதுன்னால எனக்கு ஃபோன் போட்டு சொல்லு சின்ன பொண்ணு. ஆ ஆ சரி, வச்சிடுறேன்.
ஆ சரி, வைக்கட்டா? ஆ ஆ
ஆ ஆ ஆ சரி, நாளைக்கு கோயிலுக்கு என்னது கொண்டு போகணும்னு எடுத்து வைப்போம். கோயிலில் பொங்கல் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமாச்சும் இந்த வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் முடிஞ்சால் நல்லாயிருக்கும். கடவுளே நீ தான் காப்பாற்றணும். யார் சின்ன பொண்ணு? ராணியக்காளோ?
ஆமாம், ராணி அக்காலும் உங்கள் பிள்ளைகளும் மட்டும்தான் வாரா. செல்வி அக்காவும் பிள்ளைகளும் இன்னைக்கு வீட்டுக்கு போவான். அதனால இவங்க 3 டிக்கெட் மட்டும் போட சொன்னாங்க.
சின்ன பொண்ணு, நம்ம 5 பேரும் பிள்ளைகளும், வேற யாரும் வரலையோ?
வேற இன்னும் யாரும் என்கிட்ட பேர் சொல்லலை. நான் இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட நிறையவங்கள்ட்ட சொல்லி தான் வச்சிருக்கேன், யாராவது வரதா இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. இன்னும் யாரும் ஃபோன் போட்டு ஒன்றும் சொல்லலை.
சின்ன பொண்ணு, நம்ம 5 பேரும் பிள்ளைகள் மட்டும் போயிட்டு வரோம். சின்ன பொண்ணு, சும்மா எல்லாரையும் போட்டு கூப்பிடாண்டா.
கூட 2-3 பேர் வரதா இருந்தானா வண்டி கொஞ்சம் பைசா குறையும்ல வசந்தி அக்கா. அதனால தான் ஒரு 2-3 பேர் வரதா இருந்தால் வரட்டும்னு பார்த்தேன். யாருமே ஃபோன் போட்டு சொல்லலை. இனி நம்ம ஒரு சின்ன வேனை பிடிச்சி போயிட்டு வருவோம்.
சின்ன பொண்ணு, அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குமோ?
ஆமாம் உமா, நீ போனது கிடையாதோ?
இல்லை சின்ன பொண்ணு, நான் எங்கே போயிருக்கேன்? ஒரு இடம் போனது கிடையாது. யாரு நீ ஒரு இடம் போக மாட்டே, வார வாரம் போயிடுவிய. எங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போவேன், வேற எங்கே போவேன்? வார வாரம் வீக்கெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீயும் உன் பிள்ளை உன் மாப்பிள்ளை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து போக தானே செய்வியா வெளியில்? அது ஏன் மொவளுக்காண்டி போவதுக்கா? அவளை வெளியில் கூட்டிகிட்டு போ வெளியில் கூட்டிகிட்டு போன்னு சொல்லதுனால கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். வேற இங்கே கோவிலுக்கு அதெல்லாம் ஒன்றும் போகிறது கிடையாது. ம் ம் நல்லா ஊர் சுற்றுவா புருஷன் கூட. இப்போ இங்கே வந்து ஒரு இடம் போக மாட்டேன் ஒரு இடம் போக மாட்டேன்பா. ஏ சத்யா, சோனி ரெடி ஆயிட்டீங்களா? காலையிலே எழுப்பி விட்டேன் இந்த பிள்ளைகள் 2 பேரும் இன்னும் ரெடி ஆகல.
ஏம்மா, நாங்க ரெடி ஆயிட்டோம். எட்டி, மணி 3:30 ஆயாச்சு. அவ 3 மணிக்குள்ள வண்டிக்கிட்ட வர சொன்னா. அப்பதான் சீக்கிரம் அங்க போய் நம்ம இடம் பிடிக்க முடியும். இடம் கிடைக்காதுன்னு வேற சொன்னா. எனக்கு அங்க வந்து எப்படி இருக்கு, என்ன ஏது ஒண்ணுமே எனக்கு தெரியாது. சரி வாங்க, கிளம்பியாச்சுலா, போவோம் வாங்க. எட்டி, நீ இந்த கட்டப்பைய தூக்கு, நீ இந்த பானையை தூக்கு. எட்டி, இந்தா இந்த பானையை தூக்கிக்கோ. ஏம்மா போம்மா, நான் பானையெல்லாம் ஒன்றும் தூக்க மாட்டேன். வேணும்னு என்கிட்ட அந்த கட்டப்பையை தா, நான் அதை தூக்கிட்டு வரேன். காலையில எனக்கு கோவம் வர வைக்காதீங்க டி, யாராச்சும் ஒரு ஆள் தூக்கிட்டு வாங்க சீக்கிரம். ஏம்மா நான் தூக்க மாட்டேம்மா, ஒழுங்கா நீ எடுத்துட்டு போ, நான் எடுக்க மாட்டேன். என்கிட்ட அடிபட்டு சாவாதையே, எடுத்துருவாங்க ஒழுங்கா.
சத்யா, அம்மா உங்ககிட்ட தானே எடுத்துட்டு வான்னா, எடுத்துட்டு வா.
நீ போட்டி கிறுக்கி, நான் எடுக்க மாட்டேன். ஒழுங்கா அந்த கட்டப்பையை என்கிட்ட தந்து நீ பானையை தூக்கிட்டு போ.
அம்மா சொன்ன உடனே நீ எடுக்க வேண்டியது தானே? நீ எதுக்கு அங்கேயே பேசாம வாயை பார்த்துட்டு நின்ன? எடுக்க வேண்டியது தானே? நான்லாம் பானையை தூக்க மாட்டேன், அதுக்கு தான் நான் கட்டப்பை எடுத்தேன். வேணும்னா நீ எடுத்துட்டு வா.
நான் எடுக்க மாட்டேன்.
அப்போ அம்மாட்ட அடிபட்டு சாவு, எனக்கு என்ன வந்துச்சு?
ஐ, என்ன போய் பானையை தூக்க விட்டுட்டாங்க. நான் எப்படி இதை தூக்கிட்டு போறதுக்கு? நான் எடுக்க மாட்டேன். வேணும்னா அவன் வந்து எடுக்கட்டும்.
ஏன்னா 5 மணிக்குள்ளே போயிடலாம்ல?
ஆமாக்கா, போயிடலாம் போயிடலாம். காலையில நேரம் தானே, அவ்வளவா கூட்டம் இருக்காது ரோட்ல, போயிடலாம். கோயிலுக்கிட்ட போக போக சில நேரம் கூட்டமா இருக்கும். கொஞ்ச தூரம் தான் வண்டி விடுவான். அதுக்கப்புறம் விடலைன்னா நீங்க இறங்கி நடந்து போயிடுங்க. நான் வண்டி எங்க நிக்கும்னு உங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க. அங்கே வந்தா போதும், பொங்கல் எல்லாம் விட்டுட்டு.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
சில நேரம் பார்க்கிங் இருக்கும், அதுக்கிட்டே நிக்க முடிஞ்சுன்னா அங்கேயே நிறுத்தி விடுங்க.
கண்மணி, வண்டியை நல்லா பிடிச்சிக்கோ, கீழே விழுந்துடாத.
ஆ சரிம்மா. ஊர் உலகத்தில் வேற பிள்ளையே இல்லை, இவ பிள்ளை மட்டும் தான் கீழே விழும். ஏட்டி பூமாரி, நீ திருவனந்தபுரத்துக்கு போயிருக்கியா? இல்லைக்கா, நான் போனதே கிடையாது. நீங்கள் போயிருக்கீங்களோ? சின்ன பிள்ளையில ஒரு வாட்டி எங்கள் அம்மா எங்களை அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கேன்னு சொல்லியிருக்கா. அங்கே பீச்சுக்கு ஜூ எல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் எனக்கு ஞாபகமே இல்லை. லட்சுமி, இந்த பொங்கல் பானையெல்லாம் பின்னாடி வச்சிருக்கு. இந்த தம்பி வேற ஸ்பீடாக ஓட்டிகிட்டே போகிறான், உடஞ்சிருமா என்னமோ தெரியலையே. நானும் அதுதான் நினச்சிட்டே வாரேக்கா. நல்லா ஸ்பீடாக வேற போவா, உடஞ்சிருமா என்னவோ. ஏட்டி சின்ன பொண்ணு, நீ எங்கெல்லாம் கூட்டிட்டு போறியா? அங்கே எங்கே போய் பொங்கல் விடுறதுக்கு? நீ வேற கூட்டமாக இருக்குங்க. எங்கேயாவது இடத்த பிடிச்சி போட்டிருக்கோமா இல்லையா?
ஏக்கா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க உண்டு. நான் அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் இடத்த பிடிச்சி போட்டிருக்கேன். அங்கே வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
அது எப்படி சின்ன பொண்ணு, கூட்டமாக இருக்குங்க, மாதிரி யாராச்சும் வந்து இருந்துட்டாங்கன்னா?
ஏக்கா, அங்கே ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடியே எல்லாரும் இடத்த பிடிச்சி போட்டிருப்பாங்க. கோயிலுக்கிட்ட எல்லாம் நம்மளுக்கு இருக்க முடியாது, ரோட்டில் தான் இருக்கணும். அங்கே வந்து நம்ம எழுதி போட்டிருக்கோம் புக்குடு அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருந்தா யாரும் இருக்க மாட்டாவ.
ஓ, அப்படியெல்லாம் வேற உண்டோ? ஏட்டி, நம்ம அப்போ கோயிலுக்கிட்டே இருக்க மாட்டோமோ?
ஏக்கா, கோயிலுக்கிட்ட எல்லாம் இருக்கணும்னா ஒரு மாதம் முன்னாடியே போய் அங்கேயே படுத்து கிடக்கணும். அப்போ தான் கோயிலுக்கிட்ட இடம் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அங்கே சொந்தக்கார வீடு என்னவா இருந்ததுன்னா அவங்க வீட்டுக்கிட்ட போய் விடலாம். நமக்கு தான் அங்கே யாரும் தெரிஞ்சவங்க இல்லைல்ல. ஏன், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து அங்கே தான் இருக்கா, என் கூட காலேஜில் படித்தா. அப்போ அவள்கிட்ட சொல்லி தான் ஒரு அஞ்சாறு இடத்த பிடிச்சி போடு அப்படின்னு சொல்லி சொன்னோம். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துருவோம்.
சின்ன பொண்ணு, அப்போ மத்தியானம் சாப்பாடு?
அது எல்லாமே கோயிலே உண்டு. அங்கனங்கன வச்சுருப்பாங்க. சாப்பாடு, ஜூஸு, தண்ணி, மோர் எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பொங்கல் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கலாம்.
ஓ, எல்லாமே ஃப்ரீயாக கொடுப்பாங்களோ?
ஆமாம், எல்லாமே கோயில் வகை தான், எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். சில நேரம் பிரியாணி கொடுப்பாங்க, சாம்பார் சாதம், இல்லைன்னா அந்த பொரியல், கூட்டு பொரியல், அப்படி எல்லாமே கிடைக்கும்.
சின்ன பொண்ணு, பிரியாணி எல்லாம் உண்டோ?
வசந்தி அக்கா, நம்ம போகிறது கோயிலில் பொங்கல் போடுறதுக்கு. சிக்கன் பிரியாணி எல்லாம் ஒன்றும் தர மாட்டாங்க, வெஜிடபிள் பிரியாணி தான்.
ஏதோ ஒன்று, எனக்கு பிரியாணின்னு கேட்டாலே போதும், நான் சாப்பிட்ருவேன். பரவாயில்லையே, கோயிலிருந்து இவ்வளோவெல்லாம் நம்மளுக்கு இது பண்ணுவாங்களா?
ஆமாக்கா, அங்கே போனால் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப வெயிலாக இருக்கும்ல, அதனால வாட்டர்மெலன் ஜூஸு, மோர், அப்புறம் நிறைய கொண்டு வருவாங்க. ஜூஸு அது இதுன்னு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. நம்ம வந்து வெயிலே நிற்கிறதுனால அவங்க எடுத்துகிட்டு வந்து நம்ம பொங்கல் போட்டுகிட்டே இருக்கும்போது நம்ம கிட்டே கொண்டு வந்து தந்துடுவாங்க. மாதிரி பொங்கல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அங்கனங்கனே சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்களா, நம்ம போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம்.
பரவாயில்லையே.
நான் கல்யாணத்துக்கும் 2 வருஷம் முன்னாடி தான் போனேன். எங்கள் அக்கா, பெரியம்மா, எங்கள் அத்தை, சித்தி, நாங்கள் எல்லாரும் போவோம். இப்போது கல்யாணத்துக்கு அப்புறம் இதுதான் மொதல் பொங்கல். சரி நம்ம போவோமே, நீங்கள் யாரும் போயிருக்க மாட்டீங்களா, அதான் உங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த வருஷம் போய் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சுன்னா அடுத்த வருஷம் நம்ம போகலாம்.
கோயிலில் சாமி கும்பிட போறதுக்கு என்ன கஷ்டம் சின்ன பொண்ணு? அதெல்லாம் நம்ம வந்து கஷ்டமாக இருந்தாலும் அதை சந்தோஷமாக பண்ணிட்டு வந்துடுவோம். ஆமாக்கா. ஏ அம்மா, சின்ன பொண்ணு, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்கு? இங்கே நம்ம எங்கே போய் இருந்து பொங்கல் போடுவோம்?
ஏக்கா, இப்படியே நடந்து போனால் நம்ம இருக்க வேண்டிய இடம் வந்துடும். நம்ம அப்படியே நடந்து போயிடலாம், மெதுவாக வாங்க.
இன்னும் யாரும் பொங்கல் போட்டு தொடங்கலையா சின்ன பொண்ணு?
ஏக்கா, 7 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குமா.
அப்போ நம்ம கரெக்ட் நேரத்துக்கு தான் வந்திருக்கோம் என்ன?
ஆமாக்கா, மெதுவாக வாங்க, மெதுவாக நடந்து போவோம். பிள்ளைகளெல்லாம் பின்னாடி வருவா.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க, மெதுவாக நடந்து போங்க. எம்மா, வெயில் வேற என்னானி கொளுத்துது. ஆமாம், இந்த சூட்டில் எப்படியாங்க நம்ம பொங்கல் போட்டு இறக்கி வைக்க போறோம்னு தெரியலையே.
எம்மா, என்ன கூட்டம் டீ.
ஆமா சோனி, என்ன கூட்டமா இருக்கு, நம்ம எங்க இருப்போம்னு தெரியாத. எட்டி பார்த்து வாங்க, தொலைஞ்சு போயிடாதீங்க. அம்மா, ஒரு வழியா இடத்த பிடிச்சி அடுப்பை பற்ற வச்சாச்சு.
அக்கா, இடம் கிடைக்குமா என்னன்னு நினைச்சோம், என்ன கூட்டம்.
நம்ம சாமிக்கெல்லாம் பொங்கலோட வந்திருக்கோம், அப்படி நமக்கு இடம் கிடைக்காம எல்லாம் போகாது. இவ்வளோ பெரிய இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைச்சிரும். நான் கிடைச்சிட்டுல அடுப்பையும் பற்ற வச்சாச்சு கரெக்டு நேரத்தில்.
சரி, எல்லாரும் என்ன பண்ண போகிறீங்க?
நான் மொத கொஞ்சோல சக்கரை பொங்கல் பண்ணிட்டு மாதிரி கொழுக்கட்டையும் பண்ணலான்னு இருக்கேன் சின்ன பொண்ணு.
நான் சக்கரை பொங்கல் மட்டும்தான் பண்ணிக்கேன். நானும் தான் ராணி அக்கா, சக்கரை பொங்கல் மட்டும்தான். நான் கொஞ்சம் வெள்ளை பாயசம் பண்ண போகிறேன்.
நானும் தான் வசந்தி அக்கா வெள்ளை பாயசம் தான் பண்ண போகிறேன்.
சரி சின்ன பொண்ணு, நம்ம பாயசம்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணணும்? கோயிலுக்கிட்ட எடுத்துகிட்டு போகணுமோ?
ஏக்கா, நம்ம பாயசம்லாம் பண்ணிட்டு இங்கேயே வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா போதும். அவங்களே வந்து பூவெல்லாம் போட்டு இந்த கோயிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து நம்ம பிரசாதத்துலேருந்து தான் நிவேத்தியம் பண்ணிட்டு போவாங்க.
ஓ, அப்போ நம்ம கோயிலுக்கிட்ட போகண்டாமா?
ஏக்கா, கோயிலுக்கிட்ட போனால் லட்சக்கணக்கு மக்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் எப்படி கோயிலுக்கிட்ட போய் நம்ம நிவேத்தியம் பண்ண முடியும்?
ஆமாம் ஆமாம், நீ சொல்லுது சரிதான். அப்போ இங்கே வந்துடுவாங்களோ?
ஆமாக்கா, இங்கே வந்துடுவாங்க. நம்ம பொங்கல் விட்டுட்டு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இங்கே பக்கத்தில் எங்கேயாவது சாப்பாடும் கொடுப்பாங்க. பொங்கல் விட்டு முடிச்சுட்டு நம்ம போய் சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ சரி சரி. இந்த வெயில் தான் கொளுத்துது. ஆமாக்கா, வெயிலும் நல்லா இருக்குது. கூட கொஞ்ச நேரம் கழியும் போது இன்னும் நல்லா வெயில் வரும். மாதிரி இந்த அடுப்புக்குள்ளே சூடு எல்லாம் அடிக்கும்.
இந்த பிள்ளைகளெல்லாம் எங்கே போச்சு?
பிள்ளைகளெல்லாம் அந்த நிழல்ல இருக்க சொல்லியிருக்கேன் உமா. ஆமாம், அவ்வளோ இங்கே வந்தால் சரி வராது. அடுப்பு வேற இருக்குது, அங்கே இங்கே ஓடிட்டே கிடப்பாளுவோ. ஆமாம், நானும் அதான் சொன்னேன். அங்கே இருந்துக்கோங்க, சாப்பாடு ஜூஸ் எல்லாம் தரும்போது எங்களுக்கும் வாங்கிட்டு வந்து தாங்க அப்படின்னு சொல்லி அங்கே உட்கார வச்சிருக்கேன்.
<laughs> அவங்கள கூட்டிகிட்டு வந்து சரியா போச்சு. நமக்கு சாப்பாடு வாங்கி தரதுக்கு ஆளு இருக்குல்ல.
ஆமாம், எனக்கு நான் தண்ணி கொதிச்சாச்சு, நான் அரிசியை போட போகிறேன். ஏ அம்மா, என்ன கூட்டமாக இருக்கு இதில், எங்கே சாமி பார்க்கறதுக்கு?
ஏ லட்சுமிக்கா, நான் வரும்போதே அதானே சொன்னேன், கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, பொங்கல் விட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு. பாத்தியா என்ன கூட்டமாக இருக்கு? சரி, எனக்காச்சும் கொஞ்சமாவது சாமி தெரியும், உனக்கு தெரியவே தெரியாதே. சரி லட்சுமி அக்கா, நான் உங்களை தூக்கி விடட்டா?
ஏ சின்ன பொண்ணு, இறக்கி விடு கீழே, நான் கீழே விழுந்துட போகிறேன்.
அக்கா, உனக்கு தானே கோயிலுக்கு வரணுன்னு, மாதிரி சாமி பார்க்காம போனால் கஷ்டமெல்லாம் இருக்கும். நீ நல்லா பாரு, நான் தூக்கி விட்டுக்கேன்.
சின்ன பொண்ணு, அவளை இறக்கி விடு, கீழே விழுந்துட போறா.
லட்சுமி அக்கா, சாமி பத்தியா?
ஏ பைத்தியக்காரி, கோயில் ஆகி போச்சு, இல்லைன்னா உன்னை திட்டி விட்டுருப்பேன் நான். ஒழுங்கு மரியாதையே போயிரு. ஏக்கா, சாமி உள்ள போய் பார்க்க முடியாது, நம்ம இங்கே நின்று பார்த்துட்டு போவோம். எதுக்கு இங்கே வரைக்கும் வந்தாச்சுல, வந்துட்டு உள்ள போகலைன்னா எப்படிக்கா? இங்கே நின்று பார்த்துட்டு போவோமா? ஆமா லட்சுமி, உள்ள போய் பார்க்க முடியும்னு தோணலை, இங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு போவோம். ஆ கடவுளே, இன்னையோட என் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடணும். அதுக்கு தான் உன் நடையில வந்து நான் இன்னைக்கு பொங்கல் விட்டேன். எல்லா பிரச்சனையும் முடிச்சிருமா ஆத்தா. கடவுளே, ஊருப்பட்ட கடனை வாங்கி வச்சு தான் ஒவ்வொரு வேலையாக பண்ணிட்டு இருக்கேன். எப்படியாவது என் கடனெல்லாம் முடிச்சு கொடு. அடுத்த வருஷமாவது சொந்தமாக ஒரு வீடையாச்சும் வாங்கணும். எனக்கு ஒரு தங்கத்தில் நெக்லஸ் போடணும் ரொம்ப கால ஆசை. இப்போ வரைக்கும் அது நடந்ததே கிடையாது. நீ தான் எப்படியாச்சும் நிறைவேற்றணும்.
கடவுளே, எல்லாரையும் காப்பாற்று, அதோட சேர்த்து என்னையும் காப்பாற்றி விட்ரு.
கடவுளே, கண்மணிக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ வேணும்னு தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆசை. ஆனால் அது இவ்வளோ வருஷமாயி நடக்கவே இல்லை. நீ தான் எப்படியாச்சும் ஒரு நல்ல வழி காட்டணும்.
சரி, வாங்க வாங்க, எல்லாரும் சாமி கும்பிட்டாச்சுல, வாங்க போவோம்.
சரி வாங்க போவோம், லேட் ஆயாச்சு.